மார்க்கம் என்று செய்தல், இந்த காரியத்திலிருந்து நாம் விலகிக் கொள்ள வேண்டும். அதை செய்யக்கூடியவர்களிடமிருந்து விலகிக் கொள்ள வேண்டும். அவர்கள் செய்யும் பொழுது அது மாதிரி அது மாதிரியான காரியங்களை நம்ம கண்ணால் பார்த்து மௌன சாட்சியாக அங்கீகரித்துக் கொள்வதிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும். நீங்க போகலாம், எப்ப போகலாம்? பிதஅத்து நடக்கிற இடத்துக்கு போய் சட்டையை பிடிச்சி உங்களுக்கு தடுக்க இயலும்னா போங்க. தீமையான காரியத்தை கண்டா அப்படி செய்யணுமா இல்லையா? கையால தடுக்கணுமா இல்லையா? நீங்க பிதஅத்தான காரியத்தை நிறுத்துறா அப்படின்னு சொல்ல உங்களுக்கு ரைட் இருந்தால், உங்களுக்கு திராணி இருந்தால், நீங்க சொன்னாங்க நடைமுறைப்படுத்த முடியும் என்றால் போங்க. நீங்க போய் உட்கார்ந்துட்டு சாட்சியா உட்கார்ந்துருப்பா போனா முடிஞ்சு போச்சு, கதை எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதனால இதை கவனித்து நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த போதனையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை Quran இல ஒரு வசனத்தின் மூலமாக இதுவரை நான் என்ன சொன்னேனோ அது எல்லாத்தையும் உள் அடக்கி ஒரே ஒரு வசனத்தின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறான். இதையெல்லாம் உங்களுக்கு யாபத்தில் வச்சிருக்க முடியாட்டா கூட இந்த ஒரு வசனத்துல யாபத்தில் வச்சுக்கிட்டு இருந்தால் உங்களால் அந்த பிதஅத்தை செய்யவே முடியாது. அது என்ன வசனம்? அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய தினம் உங்க மார்க்கத்தை நான் பூர்த்தி செஞ்சிட்டேன். இதான் வசனம். நபிகள் நாயகம் வாழும் போது அல்லாஹ் என்ன சொல்லிவிட்டான்? மார்க்கத்தை முழுமையாக்கிட்டேன். முழுமையாக்கிட்டேன்னு அர்த்தம், இனி எதுக்கு வேலை இல்லை, ஃபுல் பண்ணிட்டேன். அல்லாஹ் ஃபுல் பண்ணிட்டான். வண்டியில டேங்க் ஃபுல் பண்ணிட்டா மர ஊத்தான் கிறுக்கன் தானே ஊத்துவான். வண்டியில டேங்க் ஃபுல் ஆயிடுச்சு, ஆஹ் இப்ப நிறைஞ்சு போச்சுங்கிறான், நீ பாட்டுக்கு ஊத்துன்னு சொன்னா நம்ம காசு தான் போகும். அந்த மாதிரி எல்லாம் என்ன செய்யறான்னு கேட்டா, உங்களுக்கு நான் மார்க்கத்தை ஃபுல் ஆக்கிட்டேன், நிறைவாக்கிட்டேங்கிறான். அப்ப அல்லாஹ் இந்த மார்க்கத்தை நபிகள் நாயகம் வாழும் பொழுது முழுமையாக்கி தந்த காரணத்தினால் இனிமேல் எதுக்கும் இடம் இல்லை. எப்போதும் என்ன நினைக்கிறேன்னா, இது அல்லாஹுவால் முழுமையான மார்க்கம். இது ஒண்ணு விளங்கிக்கிறீங்க, உங்களால எவனை அசைக்க முடியாது. என்ன விளங்கிக்கிறேன்னு, ஒரு காரியத்தை செய்யும் போது இந்த மார்க்கத்தை அல்லாஹ் முழுமையாக்கிட்டான், அல்லாஹ் முழுமையாக்கிட்டான் நினைச்சுக்கிட்டே பாருங்க. அப்ப அல்லாஹ் முழுமையாக்கிட்டான்லடா, அப்ப அல்லாஹ் செஞ்சதுல இது இல்லை இல்லடா, அல்லாஹ் சொன்னதுல இது இல்லை, தூக்கி போடு அப்படின்னு வந்துருவோம். அப்ப இந்த ஒரு வசனத்தை நம்ம எப்பவும் யாபத்துல வைத்து இந்த பிதஅத்திலிருந்து விலகிய நன்மக்களாக ஆகுவதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر الله أكبر.